அனைவருக்கும் வணக்கம். கரும்பு சாறு குடிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். இதிலிருந்து உடலுக்கு தேவையான அதிகமான மாவு சத்து நமக்கு கிடைக்கிறது. மேலும் உடல் சோர்வடையும் போது நாம் கரும்பு சாறை குடித்து வந்தால் புத்துணர்வு கிடைக்கும். மஞ்சள் காமாலை நோய் இருப்பவர்கள் கரும்பு சாறை குடித்து வந்தால் நோய்கள் எளிதாக குணமடையும். சிறுநீரக பிரச்சனைகள் உள்ளவர்கள் கரும்பு சாறை தாராளமாக அருந்தலாம். மேலும் மலச்சிக்கலையும் தீர்க்கும் சக்தி கொண்டது கரும்பு சாறு. கோடை காலங்களில் உடல் உஷ்ணமாக ஏற்படும் பொழுது கரும்பு சாறை அதிகமாக அருந்தலாம். இதிலிருந்து நமக்கு நீர் சத்து அதிக அளவில் கிடைக்கிறது. உடல் பருமன் மற்றும் தொப்பை அதிகமாக உள்ளவர்கள் காஃபி டீக்கு பதிலாக தினமும் கரும்பு சாறை அருந்தி வரலாம். உடலும் கச்சிதமாக இருக்கும். இப்பொழுது கூறிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.